ரெண்டு கால்லையுமே கால் பாதம் ஃபுல்லா.
இப்போ கவனிச்சுங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இப்போ நம்ம கொடுக்கறது வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை மேடம்?
கால் பாதம்.
கால் பாத எரிச்சல். இப்போ எரிச்சல் இருக்கு. இதுக்கு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியில் கடைசியாக நம்ம ஒரு சப்ஜெக்ட் வச்சுக்குவோம், கிறிஸ்டல் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதையும் சொல்லி தருவோம். இது வந்து கிறிஸ்டல். இந்த கிறிஸ்டலை பயன்படுத்தி இந்த எரிச்சலை நம்ம குறைக்கணும் ரிஃப்ளெக்ஸாலஜி மெத்தடில். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லா இடத்துக்கும் எல்லா ஆர்கானும் கொடுக்குறோமா? இந்த இடத்துல என்ன பாயிண்ட்டு? தைராய்டு, பாராதைராய்டு பாயிண்ட் கொடுக்குறோம். அப்படியே ஒரு கண்ணு பாயிண்ட்டு, காது point, lungs point, liver, gall bladder, அடுத்தது வந்து சோலார் பிளக்ஸு, அடுத்தது ஸ்டெமக்கு, அடுத்தது வந்து கிட்னி, அடுத்தது லார்ஜ் இன்டெஸ்டின், ஸ்மால் இன்டெஸ்டின். அப்படியே வந்துட்டோமா? இது வந்து பிரெயின், பிட்யூட்டரி கிளாண்ட் பாயிண்ட்டு, விரல்கள். அப்படியே கொண்டு வர்றோம். முதல்ல வந்து இதை கொடுத்துருவோம். எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுப்போமோ அது மாதிரி பண்ணது. இது கடைசியாக கிளாஸ் சொல்லி தருவேன். இப்போ வந்து இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக நம்ம பயன்படுது. கால் உள்பாதம் ஃபுல்லாக இருக்கா மேடம்? விரல் இருந்திருக்கா? உள்பாதம் தான்.
பாதம் ஃபுல்லா விரல்.
இந்த மெத்தட் வந்து கிறிஸ்டல் ரிஃப்ளெக்ஸாலஜியில் கிறிஸ்டலை எப்படி இயக்குறது, எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது பயிற்சியில் வந்து அப்புறம் சொல்லி தருவோம்.
அது என்ன சார், என்ன பொருள் சார் அது?
கிறிஸ்டலை வச்சு ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் தான் ஒரு சப்ஜெக்ட் சார். அது அடுத்த கிளாஸில் சொல்லி தருவேன். இப்போ வந்து நம்ம எப்படி குறையுதா அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறோம். நடந்தால் தான் எரிச்சலை மேடம், சும்மா வச்சிருக்கும் போது எரிச்சல் தெரியுமா?
சும்மா
இப்போ எப்படி இருக்கு எரிச்சல்?
குறைஞ்சிருக்கு. இந்த காலில் எனக்கு எரியுது. இந்த காலில்
அதுக்கு இல்லை, இப்போ இந்த காலில் இல்லை எரிச்சல். நல்லா கவனிங்க. இப்போ கிறிஸ்டலை வச்சு கொடுப்போம், எரிச்சலோட வந்தாங்க. கிறிஸ்டல் மெத்தடில் இப்போ எப்படி இருக்கு எரிச்சல்?
இதுல தெரியல.
எரிச்சல் குறைஞ்சிருது. இது ஒரு மெத்தட். இதே மாதிரி எல்லா வியாதியும் குணப்படுத்துறது. கிறிஸ்டலை எப்படி பிடிக்கணும், கிறிஸ்டலை எப்படி இயக்கணும், கிறிஸ்டனுக்கு எப்படி ஆர்டர் பண்ணணும், இதெல்லாம் கிளாஸில் அடுத்த கிளாஸ் முழுமையாக சொல்லித் தருவோம். இப்போ இன்ட்ரோடக்ஷனாக உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதை பயன்படுது. இது ஒரு கிறிஸ்டல் ரிஃப்ளெக்ஸாலஜி. அதனால சின்ன சின்ன பிரச்சனை வர்றவங்க ரெண்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே பிடிச்சி கொடுத்துட்டீங்கன்னா ஃபுல்லாக போயிடும். அவ்வளோதான். அதனால கிறிஸ்டல் ரிஃப்ளெக்ஸாலஜியில் இப்போ பார்த்தது கால் பாத எரிச்சலுக்கு கிறிஸ்டலை பயன்படுத்தி எரிச்சலை குறையதுக்கு பயன்படுத்துகிறோம். இதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, 9444641062. நன்றி, வணக்கம். ஆஃப் பண்ணிடுங்க சார், எடுத்துட்டு ஆஃப் பண்ணு.
இந்த காலுக்கு நான்
வாங்க. இந்த காலில் குறைஞ்சிட்டுல மேடம்? ரைட்டு. அடுத்து ஷோல்டர் பெயின் அம்மா உங்களுக்கு? தலைவலி. ரைட்டு ரைட்டு கொஞ்சம்.